என்ன, பாட்டிலுக்கு 30 ரூபாய் எக்ஸ்ட்ராவா?
ఒరే మాకేమిరా?
சுத்து போட்ட மதுப்பிரியர்கள், சூறையாடப்பட்ட 4 ஒயின் ஷாப், கேஸ் கேஸாக அள்ளிச் சென்ற பெண்கள், தெறிக்கவிட்ட தெலங்கானா மக்கள்.
పడతాయి.
தெலங்கானா மாநிலத்தில் தனியாருக்கு சொந்தமான ஏராளமான மதுக்கடைகள் உள்ளன. தமிழ்நாட்டில் இருக்கும் டாஸ்மாக் மதுக்கடைகளைப் போன்றே தெலங்கானாவிலும் அனைத்து பகுதிகளிலும் மூலைக்கு மூலை மதுபான கடைகள் உள்ளன. மாலை நேரங்களில் களை கட்டும் இந்த மதுக்கடைகளில் தமிழ்நாட்டில் விற்கப்படுவதைப் போன்றே பாட்டில் விலையை விட சற்று அதிகமாக வைத்து விற்பனை செய்வதும் உண்டு. இந்நிலையில் தெலங்கானா மாநிலத்தில் உள்ள பத்ராத்ரி கொத்தகுடே மாவட்டத்தில் சில மதுக்கடைகள் உள்ளன. இந்த மதுக்கடைகளில் MRP விலையை விட 20 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை அதிக விலைக்கு விற்பனை செய்வதாக தொடர்ந்து கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தெகுலப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த சில இளைஞர்கள் மது வாங்க சென்றுள்ளனர். அப்போது ஒரு பாட்டிலுக்கு அதன் விலையை விட 30 ரூபாயை கடையில் உள்ள வியாபாரிகள் கேட்டுள்ளனர். இதனால் கடுப்பான இளைஞர்கள் அந்த கடையிலிருந்த சேல்ஸ்மேனிடம் தட்டி கேட்டுள்ளனர். அப்போது பேசிய விற்பனையாளர்கள் அவர்கள் மாமூல் கொடுப்பது உட்பட பல்வேறு காரணங்களை கூறியுள்ளனர். இதன் காரணமாகவே எக்ஸ்ட்ரா பணம் கேட்பதாக விளக்கமும் கூறியுள்ளனர். ஆனால் அவர்களின் விளக்கத்தை ஏற்க மறுத்த இளைஞர்கள் MRP விலையே அதிகபட்ச விலைதான், இப்படி இருக்கும்போது மேலும் பணம் கேட்டால் நாங்கள் எங்கே போவது என கேள்வி எழுப்பியுள்ளனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அந்த மதுக்கடைக்கு வந்த மற்ற வாடிக்கையாளர்களும் இது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளனர். இதனால் அவர்களிடம் பதில் கூற முடியாமல் மதுக்கடையின் உள்ளே இருந்த சேல்ஸ்மேன்கள் தவித்துள்ளனர். ஆனாலும் விடாமல் அவர்களிடம் கேள்வி கேட்டு ரகளையில் ஈடுபட்டனர். அது மட்டுமல்லாமல் அப்போது அங்கிருந்த சிலர் மதுக்கடையில் இருந்த விற்பனையாளர்களை தாக்க முயன்றதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பீதியடைந்த சேல்ஸ்மேன்கள் அங்கிருந்து தப்பித்துச் சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது கடைக்கு வெளியே நின்ற பொதுமக்கள் திடீரென அத்துமீறி அங்கிருந்த பாட்டில்களை எடுத்துள்ளனர். ஒருவர் எடுக்க ஆரம்பித்ததும் மற்றொருவர் மற்றொருவர் என அனைவரும் ஆளாளுக்கு சில பாட்டில்களை எடுத்துள்ளனர். உடனே அக்கம் பக்கத்து பெண்களும் இதனை தெரிந்து கொண்டு அட்டை பெட்டியோடு பாட்டில்களை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளனர். இப்படியே போட்டி போட்டு கொண்டு மது பாட்டில்களை எடுத்துச் செல்ல ஆரம்பித்துள்ளனர். இவ்வாறு அந்த பகுதியில் இருந்த 4 ஒயின் ஷாப்புகளையும் அங்கிருந்த பொதுமக்கள் சூறையாடியதாக சொல்லப்படுகிறது. திடீரென மதுக்கடைகள் சூறையாடப்படுவதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்த கடை ஊழியர்கள் அவர்களை தடுத்து நிறுத்த முயன்றுள்ளனர். ஆனால் பொதுமக்கள் சாறை சாறையாய் வந்ததால் அவர்களால் தடுக்க முடியவில்லை. இதனால் செய்வதறியாமல் தவித்த கடை ஊழியர்கள் அவர்களின் முதலாளிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அதன் பின்னர் தூரமாக நின்று கொண்டு மதுபான பாட்டில்களை அள்ளிச் செல்வதை தங்களது செல்போனில் வீடியோ எடுத்துள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, இது குறித்து தகவல் அறிந்த மதுக்கடை உரிமையாளர்கள் உடனே அந்த பகுதியில் உள்ள காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு தகவல் கொடுத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் மதுக்கடை ஊழியர்களால் எடுக்கப்பட்ட வீடியோ ஆதாரங்களையும் கொடுத்துள்ளனர். உடனே தகவலின் பேரில் டிஎஸ்பி சந்திரபானு தலைமையில் அங்கு வந்த போலீசார் கடையில் இருந்த சிசிடிவி கேமராக்கள் மற்றும் வீடியோ ஆதாரங்களை வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து போலீசார் கூறுகையில், சுமார் 22 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மது பாட்டில்களை பொதுமக்கள் அள்ளிச் சென்றுள்ளதாக கூறுகின்றனர். தெலங்கானா மதுக்கடையில் பாட்டில் விலையை விட அதிகமாக விற்ற காரணத்தால் 4 மதுக்கடைகள் சூறையாடப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.